Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் டிஃப்ரெண்ட்டான அருமையான டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க பண்ண போகிறோம். இது இட்லி மாவில் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இட்லி மாவு இருந்தால் ஈவினிங் ஸ்நாக்ஸாக டக்குன்னு இதை செஞ்சிடலாம். இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஒரு கடாய், சின்ன கடாயை அடுப்பில் வச்சுட்டேன். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டேன். அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து போட்டுக்கோங்க. ரெண்டையும் கொஞ்ச நேரம் பொரிய விடுங்க. கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஜீரகம் இதில் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போது பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் லைட்டாக கலர் மாறினா போதுங்க. இதோடு சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும்லாம் கட்டாயம் இல்லை. அந்த கொஞ்சம் லைட்டாக கண்ணாடி பதம்னு சொல்லுவோம் இல்லைங்க, அந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பச்சை வாசனை நல்லாவே போயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இட்லி மாவு ஒரு 2 கப்பு எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குங்க. நமக்கு இதை விட கொஞ்சம் திக்னஸாக வேணும். அதனால் இப்போ இதுலேயே ஒரு ஸ்பூன் ரவை, வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவானாலும் சேர்த்துக்கலாம். இதை போடும்போது நமக்கு இன்னும் திக்னஸ் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம செய்ய போகிற இந்த ஸ்நாக்ஸ் வந்து மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. இப்போ இதுலேயே இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா மாவு திக்னஸை பொறுத்து நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கணும். இல்லைனாக்கா அரிசி மாவு கூட சேர்க்க வேண்டியதுங்க இல்லைங்க. கரெக்டாக ஒரே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இட்லி மாவில் நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருப்போம். அதனால் திரும்ப உங்களுக்கு வேணும்னா லைட்டாக, ஏன்னா வெங்காயம் இதெல்லாம் வதக்கி போட்டிருக்கோம், அதனால் ஒரு அரை டீஸ்பூனுக்கு உப்பு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா திக்காகவே இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். முதல்ல இருந்ததுக்கு இப்போக்கும் டிஃப்ரென்ஸு. இப்போ வதக்கி வச்சுருந்த அந்த வெங்காயத்தை அதில் கொட்டிடலாம்.
எல்லா வெங்காயத்தையும் கொட்டிடுங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூனுக்கு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூளுங்க, இதை நான் சேர்த்துருக்கேன். எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. காரத்துக்கு நான் மிளகாத்தூள் தாங்க சேர்த்துருக்கேன். இதில் வந்து வீட்டில் கேரட்டு, கேப்சிகம் இதெல்லாம் இருந்தால் அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டோ இல்லை துருவி போட்டோ இதில் சேர்த்துக்கலாம். அதுவும் சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்டியாகவே இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம் பாருங்கள். எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லாவே தெரியும், நல்லா கெட்டியாகவே இருக்குது. இப்படி தான் மாவெடுத்து கையில் எடுத்து போட போகிறோம், அந்த அளவுக்கு இருக்குது. இப்போது கடாயில் எண்ணெய் நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி போட்டுடலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு இப்படி போடுங்க. எல்லா பக்கமும் சுற்றி போட்டு விடுங்க. இதே மாதிரி அகலமான கடாயை எடுத்துட்டால் கொஞ்சம் நிறையாவே போட்டு போட்டு எடுத்துடலாம். நல்லா வெந்த பிறகு மேலே நல்லா எலும்பி வருது பாருங்கள். இப்போ கரண்டியை வச்சு திருப்பி விடுங்க. கலர் பாருங்கள் எப்படி அட்டகாசமாக இருக்குன்ட்டு. நல்லா மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பபுள்ஸ் ஓரளவுக்கு நல்லா அடங்கின பிறகு நமக்கே தெரியும் வெந்துருச்சுன்னு. ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே வெந்துடும். கலரும் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இது எல்லாமே எடுத்துட்டு திரும்பவும் மிச்சம் உள்ள மாவையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். வீட்லேயே இட்லி மாவு இருந்தால் இப்படி நீங்கள் டக்குன்னு செஞ்சிடலாங்க. வேறு என்ன ஸ்நாக்ஸ் பண்ணுறதுன்ட்டு நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை. அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மிச்சம் இருக்கிற மாவு எல்லாமே போட்டு நான் எடுத்துட்டேன். கார சட்னி, தேங்காய் சட்னி, கடலை சட்னி, எந்த சட்னியோடையும் நீங்கள் இதை வச்சு சாப்பிட்லாங்க. அப்படியும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாவே இருக்கும். நான் செஞ்ச இந்த டக்குன்னு இட்லி மாவில் செய்யக்கூடிய இந்த ஸ்நாக்ஸ் எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ளேவர்ஃபுல் டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.